அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். இந்த பதிவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பற்றி ரொம்ப விசேஷமான பதிவு, தவற விடாதீங்க. இந்த பதிவை நீங்க நாலு பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா பல பேருடைய புண்ணியங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய புதன்கிழமை இந்த மே மாதத்தினுடைய இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாள். விசாக நட்சத்திரம் வர்றது வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒன்று. அதுவும் இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னு சொல்லுங்க, முருகப்பெருமான் அவதாரம் செய்த நாள். முருகப்பெருமான் அவதாரம் செய்த இந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகமாக ரொம்ப விசேஷமா முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னா நினைத்தது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி விசாகம், அதாவது முருகன் அவதாரம் செய்த ஒரு திருநாள், எவ்வளவு முக்கியமான ஒரு நாள் பார்த்துக்கோங்களேன். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கே உரிய கந்த சஷ்டி கவசமோ, திருப்புகழ், கந்தருடைய அலங்காரம், கந்தர் அனுபூதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க பாடுவதன் மூலமா முருகப்பெருமானுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும். இப்போ விரதம் இருந்து வீட்டில் பூஜை செய்ய முடியல, ஆலயத்திற்கு போக முடியல அப்படின்னா கூட சரி, நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல கூட நீங்கள் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்து நம்ம சர்ஃப் பண்ணாலே நமக்கு கிடைக்கும். லைக் திருப்புகழ், இந்த கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம் எல்லாம் ஒரு கார்னரில் போட்டு வச்சுட்டு அதை அப்படியே மனசில் பாடிக்கிட்டே கூட பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை பார்க்கறது மூலமாக அதற்கான பலன்கள் பல மடங்கு வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதன்கிழமை சரியான நேரம், வைகாசி நட்சத்திரம் வரக்கூடிய நேரம் எது, என்ன மாதிரியான பூஜை செய்யலாம், என்னென்ன மந்திரங்கள் ஓதணும், நெய்வேத்தியம் என்னென்னலாம் செய்யலாம், எப்படியான ஒரு எளிய வழிபாடு நம்ம மேற்கொள்றது மூலமாக முருகனுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்கள்ல ஒன்று தான் இந்த வைகாசி விசாகம் நம்ம சொல்லுவோம். இந்த நாளில் தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததா புராணத்திலேயே சொல்லியிருக்காங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறதாவும் அதுல கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரங்கள் முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத வழிபாடு நட்சத்திரமா சொல்லக்கூடியதா இருக்கு. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில இருந்து தோன்றி ஆறு தாமரை மலர்களை தவழ்ந்து ஆறு குழந்தைகளை ஆறு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து எடுத்திருக்காங்க முருகப்பெருமானை. இவ்வளவு விசேஷமான இந்த ஆறு பெண்களையும் முருகப்பெருமானையும் பார்த்தீங்கன்னா சிறப்பிக்கக்கூடிய விதமாகத்தான் சிவபெருமான் அளித்த ஒரு வரத்தால தான் கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய விரத நாளாகவே சொல்லக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்துல அவதரித்ததால விசாக நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெருமைக்குரியதா இருக்கு. அது மட்டுமா, விசாக நட்சத்திரம் அப்படின்றது ஞானத்திற்கு உரிய ஒரு நட்சத்திரம்னு சொல்றாங்க. அதனால தான் விசாக நட்சத்திரத்துல தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கே வேதத்தினுடைய பொருள் உரைத்தவரா முருகப்பெருமான் ஞான பண்டிதனா இருக்காரு. தகப்பன் சுவாமின்னு சொல்லுவாங்க. தகப்பனுக்கே பார்த்தீங்கன்னா அவர் வழிமுறை சொல்லியதால தான் தகப்பன் சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வைகாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த வருஷம் நான் சொன்ன மாதிரி மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் எட்டு பதினெட்டுக்கு ஆரம்பிக்குது. மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி காலையில் ஒன்பது நாற்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் இருக்குது. இதனால தான் இந்த வைகாசி விசாகம் நீங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி இருக்கலாம், இருபத்தி மூணாம் தேதி காலையிலேயே முடியுது. அதனால நீங்கள் புதன்கிழமையே விரதம் இருந்து வழிபாடு பூஜை முறை எல்லாமே மேற்கொள்ளலாம். என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு தலைக்கு சலசானம் பண்ணிட்டு நம்ம அன்னைக்கு முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று அங்கே அவருடைய தரிசனத்தை பார்க்கணும். முதல் விஷயம். விசேஷமான பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. அதில் முடிஞ்சால் கலந்துக்கோங்க. இல்லை நான் வீட்டில் தான் இருக்கேன், என்னால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டிலேயே இருந்து கந்தசஷ்டி கவசம் நீங்கள் பாராயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொண்டு வரலாம். முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கும் அலங்காரம் செய்வதற்கும் உங்களால் முடிந்த பொருள் உப உபகாரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் செய்யறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நான் வரக்கூடிய புதன்கிழமை மாலையில் ஆறு மணிக்கு பின்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம் நீங்கள் நெய்வேத்தியமாக எடுத்து படைச்சிட்டு, முடியலன்னா தேன் கலந்த தினை மாவுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா தேன் கலந்த உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் பாலில் கலந்துட்டு கூட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா தொல்லை தரும் பிரச்சனைகள் அனைத்துமே விலகிருமா, முற்பிறவில் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்றதும் ஐதீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கந்தபெருமான இந்த ஒரு நாள்ல மனமுருகி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அனைத்து நன்மைகளும் நம்மளை வந்து சேரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நினைத்தது நினைத்த வண்ணமே அப்படியே நடக்கும். சரி, இப்ப இன்னொரு விஷயம், முருகப்பெருமானுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து சரவண பவன்ற கோலம் போட்டு அதுல முருகப்பெருமானை அமர்த்தி ஆறு அகல் விளக்கு சுத்தி ஏற்றி வைத்து முருகனை நினைத்து நம்ம அந்த ஆறு அந்த ஆறுமுகனை வந்து வளர்த்துருக்காங்க இல்லையா, அந்த கன்னிகள் நினைத்து நம்ம வந்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தவிடுபொடியாகும்னு சொல்லலாம். அதாவது நமக்கு என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறத காட்டிலும் முருகப்பெருமான் கிட்ட அமைதியாக ஒரு கணம் நம்ம நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னாலே போதும், அவருக்கே தெரியும் மனதில் இருக்கக்கூடியதை படிப்பதற்கு. ஆக முருகனை வந்து நம்ம வேண்டி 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 உருகி உருகி மனம் உருகி உருகி வேண்டுறதை காட்டிலுமே அவரை நினைத்து அமர்ந்தோம் அப்படின்னாலே போதும், மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் அப்படியே குறையும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமான வரக்கூடிய புதன்கிழமை வைகாசி விசாகத்தன்று வழிபாடு செஞ்சு பாருங்க, விரதம் இருந்து பாருங்க. முடிஞ்ச நாலு பேருக்கு அன்னதானம் கொடுத்து அதன் மூலமாக வரக்கூடிய புண்ணியத்தையும் நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுக்காக பதில் சொல்ல காத்திருக்கின்றேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். முருகருடைய மந்திரங்கள் ஒன்று ரெண்டு இருக்கு, ரொம்ப எளிமையானது தான். நான் அடுத்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணி கொடுக்குறேன், நீங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அழகா முடிஞ்சா அழகான முறையில் எளிமையான முறையில் சொல்லி பாருங்க.